மறுபடியும் தளபதி திமுகவை போட்டு பொழக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். கரூர் துயர சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி தளபதி திமுகவை கடுமையா விமர்சனம் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாரு. தளபதியோட ஒவ்வொரு அறிக்கையிலையுமே திமுகவை வீட்டுக்கு அனுப்ப போறது உறுதி அப்படிங்கறத சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அதை விட முக்கியமா தளபதியோட சுற்றுப்பயண பிரச்சார கூட்டத்துல இன்னும் ஒருபடி மேல போய் திமுகவை பயங்கரமா விமர்சனம் பண்ணாரு. தளபதியோட விமர்சனத்தை திமுகவால சுத்தமா பொறுத்துக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தளபதி என்ன சொன்னாலுமே பெரிய அளவுல மக்கள் மத்தியில போய் சேர்ந்தது. இது வந்து திமுகவை சுத்தமா தூங்க விடல அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட சூழல்ல தான் கரூர் துயர சம்பவம் நடந்து தளபதி சுற்றுப்பயணத்தை ஸ்டாப் பண்ணாரு. சுற்றுப்பயணம் மட்டும் இல்ல, திமுகவை விமர்சனம் பண்ணி எந்த ஒரு அறிக்கையும் வெளியாகல. தளபதி கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல அந்த துயர சம்பவத்துல இருந்து மீண்டு வராம இருந்தாரு. கட்சியும் செயல்படாம இருந்தது. இதனால திமுகவினரும் கடந்த ஒரு மாசமா நிம்மதியா இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இப்போ தளபதி மறுபடியும் கட்சி செயல்பாடுகளை ஆரம்பிச்சிருக்காரு. கடந்த 2 நாளைக்கு முன்னாடி நெல் மூட்டைகள் மழையில நனைஞ்சது சம்பந்தமா தளபதி ஒரு காரசாரமான அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. மக்கள் விரோத ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்க திமுகவை வீட்டுக்கு அனுப்ப போறது உறுதி அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் திமுகவை போட்டு பொழக்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த நிலைமையில தளபதி இன்னைக்கு ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காரு. அதாவது இனிய தமிழ்நாடு நாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. தளபதி போட்டிருக்க ட்விட்டர் போஸ்ட்ல என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாடு உருவாக காரணமான எல்லை போராட்ட தியாகிகளையும் தமிழ்நாடு என பெயர் சூட்ட காரணமானவர்களின் தியாகங்களையும் நினைவு கூர்வோம், அவர்களை என்னாலும் போற்றுவோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம மக்கள் விரோத திமுகவிடமிருந்து மக்கள் சக்தியின் துணையோடு தமிழ்நாட்டை மீட்போம், 2026 உண்மையான மக்கள் ஆட்சியை அமைப்போம் அப்படின்ட்டு தளபதி சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு வாழ்த்து போஸ்ட்ல கூட திமுகவை தளபதி வச்சு செஞ்சிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, முன்ன விட தளபதி திமுகவை பயங்கரமா அட்டாக் பண்ண போறாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தளபதி இந்த தமிழ்நாடு தின வாழ்த்து சொன்னதுல கூட ஒரு முக்கியமான வரலாறு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் 69 வருஷங்களுக்கு முன்னாடி மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. சோ அப்படி பிரிக்கப்பட்ட தினத்தை தான் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்கள் ஒவ்வொரு வருஷமும் விழாவா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. 1967 ஜூலை 18ஆம் தேதி அறிஞர் அண்ணா தலைமையில சட்டமன்றத்துல மெட்ராஸ் அப்படிங்கிற பேருக்கு பதிலா தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுச்சு. சோ அதனால ஜூலை 18ஆம் தேதியே தமிழ்நாடு தினம் கொண்டாடப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கப்பட்டுச்சு. ஆனா 2019 எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது மொழிவாரி மாநிலமா பிரிக்கப்பட்ட நவம்பர் 1ஆம் தேதியை தான் தமிழ்நாடு தினமா கொண்டாடப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சாரு. ஆனா 2021 மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் ஜூலை 18ஆம் தேதி தான் தமிழ்நாடு தினம் கொண்டாடப்படும் அப்படின்னு மறுபடியும் மாற்றம் செஞ்சாரு. பட் இப்போ தளபதி எடப்பாடி பழனிசாமி அறிவிச்ச மாதிரி நவம்பர் 1ஆம் தேதி தமிழ்நாடு தினமா ஏற்றுக்கொண்டு வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.